இவ்வளவு தொகுதிதான் எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என கேட்க முடியாத அளவிற்கு பலமிழந்து அடங்கி போயிருக்கிறது தேமுதிக. சென்ற முறை தேர்தலில் பத்து தொகுதி பனிரெண்டு தொகுதி என குரலை உயர்த்தி கேட்க முடிந்தது. இதற்கு காரணம் vijayakanth என்கிற ஒரே மனிதர்தான். ஆனால் இன்றைக்கு அவரது உடல்நிலை சீர்கெட்டு கட்சி நிலைமையும் பாழ்பட்டு எல்லாமே தலைகீழாக உள்ளது. குடும்பத்தை கட்சிக்குள் இழுத்து கொண்டு வந்துவிட்டதால் தான் கட்சியே பாழாகிவிட்டது என தேமுதிக தொண்டர்களை பலர் வெளிப்படையாக சொன்னார்கள். அதற்கேற்றாற்போல் குடும்பத்தாரும் கட்சியை தூக்கி நிறுத்தும் வழியில் ஒன்றும் செயல்படவில்லை. ஆனால் இதெல்லாம் தெரியாமல் தேமுதிக இன்னமும் இரண்டாயிரத்து பதினொன்றில் இருந்ததைப் போலவே அக்குடும்பம் நினைத்துக் கொண்டிருப்பதாகவும் இதில் விஜய பிரபாகரனுக்கு மாநிலம், சதீஷுக்கு டெல்லி என மிதப்பில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதனால்தான் seat ஒதுக்கீட்டில் பழைய நினைப்புடன் கணக்கில் கெத்தாக கேட்கலாம் என யோசித்து வருகிறதாம். தேமுதிகவை யார் கூட்டணியில் சேர்க்கப் போகிறார்கள் என்பதை முதலில் குழப்பமாக உள்ளது. காரணம், கட்சி உயிருடன் இருக்கிறதா என்பதை பெரும் சந்தேகமாக இருப்பதால்தான். மேலும் பிரேமலதா vijayakanth ஐயோ அல்லது அவரது மகனையோ கொண்டு போய் நிறுத்தி வாக்கு கேட்கும் தைரியமும் எந்த கட்சிக்கும் கிடையாது. இருக்கின்ற ஓட்டையையும் அது காலி செய்துவிடும் என்கிற அச்சமும் உள்ளது. இப்போதைய நிலையில் பாஜக மட்டுமே கூட்டணியில் சேர்க்கலாம் என கருதப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு தேர்தலில் ஏற்பட்ட கூட்டணி போல வித்தியாசமான கூட்டணியை பாஜக அமைக்கும் என தெரிகிறது. அப்படி நடைபெற்றால் அதில் தேமுதிக இடம்பெறலாம். மறுபக்கம் சரத்குமார் கூட்டணிக்கு அழைத்து வருகிறார். தற்போது அவர் தேமுதிகவுடன் இணக்கம் காட்டத் தொடங்கியுள்ளார். இந்த நிலையில் தேமுதிக கேட்கும் தொகுதிகளை எந்த கட்சியும் கண்டிப்பாக உடனடியாக ஒதுக்காது என்றே தெரிகிறது. அதிலும் குறிப்பாக இது வேண்டும் அது வேண்டும் என டிமாண்ட் செய்யவே முடியாத அளவிற்கு பலவீனமாகத்தான் தேமுதிக உள்ளது. தேமுதிக கள்ளக்குறிச்சி தொகுதியை முக்கியமாக மனதில் வைத்துள்ளது. அதனை ஒதுக்க வேண்டும் என தன்னை அணுகிய சில முக்கிய கட்சிகளிடம் அக்கட்சி கோரிக்கை வைத்துள்ளதாம். குறிப்பாக அதிமுக தரப்பிற்கு இந்த கோரிக்கை சென்றதாம். ஆனால் இதனை கேட்ட அமைச்சர் சி வி சண்முகம் கொதித்து போய்விட்டாராம். இன்னொரு பக்கம் கள்ளக்குறிச்சி தனி மாவட்டம் ஆனதற்கே காரணமே நான் தான், ஆனால் என்னை யாரும் கண்டுகொள்ளவில்லை என தினகரன் ஆதரவு எம்எல்ஏ பிரபு ஒரு பக்கம் காட்டமாக உள்ளார். எனவே வரும் தேர்தலில் அதிமுக அல்லது பாஜக யாருடன் தேமுதிக கூட்டணி அமைத்தாலும் கள்ளக்குறிச்சியை வைத்துதான் பெரும் பூகம்பம் வெடிக்கும் என்கிற நிலை உள்ளது. அதேபோல vijayakanth இல்லாத தேமுதிக பேரமே பேசக்கூடாது என்கிற கண்டிப்பையும் முக்கிய கட்சிகள் காட்ட ஆரம்பித்துள்ளனவாம். எனவே ஏதாவது பார்த்து கொடுங்கப்பா எனும் பரிதாப நிலையில்தான் தேமுதிக தற்போது உள்ளது என்பதே நிதர்சனம். இது பிரேமலதா vijayakanth உக்கோ சுதீஷுக்கோ பிடிக்காவிட்டாலும் கூட ஒருவேளை vijayakanth பழைய பன்னீர்செல்வமாக திரும்பி வந்தால் நிலைமை தலைகீழாக மாறக்கூடும்.